நம்மளோட மீன் குழம்பு மசாலா, வறுவல் மசாலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கருவாடு உங்களுக்கு வேணால் வஞ்சரம், கட்டா, பாறை, வெலை மீன், நகரை, நெத்திலி, வாழை, நிறைய வகையான கருவாடு நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி கால் பண்ணி நாங்கள் எடுக்கலைன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். அது
மக்களே வணக்கம். Anthonyin Alapparaigal. ஏன் இன்னைக்கு நான் சொல்கிறேன் அவ சொல்லலைன்னா, நான்
ஏன்னா வீடியோ எடுக்கிறது எனக்கு தெரியாது.
கடைக்கார போயிட்டு வர்றதுக்கு இல்லை, தலைவி காலங்காத்தாலேயே மீன் இறாலு எல்லாம் எடுத்து ஆஞ்சிக்கிருக்காங்க. இன்னைக்கு என்னென்னா, சுமித்ரா வீடியோக்காண்டி செய்கிற சமையல் இல்லை, சுமித்ரா வீட்டுக்காக எப்படி சமைக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க போறீங்க. அந்த யதார்த்தமான அந்த வீட்டில் கொண்டாட்டிக்கிட்டு பண்ணுற சமையலை தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
கமாண்டு வரும் வீடியோலையும் அவ கொண்டுட்டு தாண்டா செய்கிறா.
என்ன சமையல் சுமி? என்ன திடீர்னு இறால் எடுத்து வச்சிருக்க?
ஒரு வாரமாக இவி இறால் இறால்னு சொல்லிக்கிருந்தான்.
ஆ
நேற்று இறாலுக்கு சொல்லி விட்டு இறால் எடுத்துகிட்டு இருந்தீங்க.
ஆ
காலையில் பால் பாக்கெட் எடுக்கலான்னு ஃப்ரிட்ஜை திறந்தேன்.
ஆ
உள்ளக்க இறால் இருந்துச்சு.
ஆ
சரி, நம்மளுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு, வெள்ளனா வேலையை முடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் தூங்கலாமேன்னு சொல்லிட்டு வீட்டு வேலையை பைய பைய முடிச்சுட்டு அடுப்பில் உல கிடக்கு.
ஆ ஆ
சரி, மீன் ஆஞ்சு லைட்டாக குழம்பு வச்சுட்டு இந்த இறாலை அப்போதைக்கு நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே என்ன பொருள் கிடைக்கும் அதை போட்டு வரட்டி விட்டுட்டு வேலையை முடிச்சு விட்ருவோம்னு நினச்சிட்டு.
ம் நான் வீடியோ ஆங்கிள் கூட வைக்கல, இதுதான் தெளிவு. ஏன்னா வீடியோ காண்டினா அவங்க வந்துக்கிட்டு பக்காவாக இடம் செட் பண்ணுவாங்க. இப்போ அவங்கள, அதாவது வீடியோக்காண்டி வீடியோ எடுக்கலை, வீட்டில் அவங்க எப்படி இருப்பான்றதான் வீடியோவே. என்ன இங்கே போடலை வீடியோ, என்ன தங்கி போடுவீங்களோ?
ம் ஆமாம், உங்களை யார் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து தர சொன்னது?
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. காலை இதையும் ஒன்றா குழம்பு வைக்க போறியா? என்னதான் பண்ண போற?
மீன் குழம்பு வைக்க போகிறேன்.
ஆ
இறாலை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன், அவ்வளோதான்.
என்ன சொல்ற? இது ஒரு சமையலா? ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஒரு சமையலா?
அப்ப என்ன சாமி?
ம் இவிக்கி
அப்பா,
பிள்ளைகளுக்கு
அப்ப இங்க பாரு.
அடா அவியல்.
அப்ப இங்க பாரு நல்ல.
என் பிள்ளைக்கு மட்டும் இறால் கேட்டதால எங்கள் இவிக்கு மட்டும், இவிக்கு இந்த யோக்கு மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து லைட்டாக இது பண்ணிட்டு. ஏய் இவிமா மாமா இங்கே வாங்கு.
சொன்னதுக்காகவே பண்ணிக்கிட்டே இருக்கு முட்டா. நீ ஒன்னையும் முடிச்சாக்கு முட்டா. ஒரு
என்ன ஒரு விஷயம்னா, காலையிலேயே நான் நினைச்சேன்
வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காரு.
இல்ல காலையில, ஏன்னா எப்ப வீடியோ எடுத்தாலும் அருவாமனையில ஏதோ வெட்டுற இல்லைன்னா திருவுற.
எனக்கு தேவை நான் போட்டு உங்களுக்கு.
உன் ஆளு பார்த்தேன்னா இவன் அங்க போய் இப்ப நம்மளுக்கு நல்லா சமைச்சு தருவான்னு நினைப்பாங்க.
அப்படி நினைக்க மாட்டா. சரியான ஆளை தாண்டா பிடிச்சிருக்கான்.
அதுதான் சொல்றேன் நானு. சுமித்ரா, காலையிலேயே இப்ப மீன் குழம்போட சரியான சாப்பாடுன்னு நினைச்சா உப்புமா கிண்டி வச்சிருக்கேன். அப்புறம் தான் இப்ப சமைக்கிறது.
அதெல்லாம் இல்ல, 9 காலை சாப்பாடு காலையில சாப்பிட்றணும். அது என்னமோ அது எதைனாலும் வச்சு கஞ்சி இல்லை. சரி தோசை சுடணும் இட்லி வைக்கணும்னா கொஞ்சம் வேலை யோசிச்சு பார்த்தேன். சரி உப்புமா வச்சுட்டு சோத்தை போய் குழம்பு வச்சுட்டேன்.
இப்ப சமைக்கிறதப்போ
சமைக்கிறது மதிய சாப்பாடுக்கு.
அடி பாவி, நான் ஆவலோட எதிர்பார்த்துக்கிறது.
சாப்பாடு இருக்குல்ல, சாப்பிடுங்க.
உப்புமா வேண்டாமா அவனுக்குலாம்? நல்லா இருக்கு மச்சி. ஏன் கஞ்சியா வேணுமா? சுமித்ரா கஞ்சி இருக்கு. ஏன் அவனுக்கு கஞ்சி தான் வேணுமா? அந்த உப்புமா கொஞ்சம் வச்சு தரேன்ப்பா. ஆ கொஞ்சம் சாப்பிட்ற உப்புமா. அட கஞ்சி இல்லையா? ஆ கஞ்சி குடிக்கணும் டெய்லி கஞ்சியா? மூக்கு வடியுது, கஞ்சியா குடிக்குமா? இழுத்துருமே.
டெய்லிலாம் கஞ்சி குடிக்கலையா?
ஆ என்னைக்கு குடிச்ச லாஸ்டா? ஏன் இங்க ஸ்கூலுக்கு லீவு போட்டிருக்கு, இன்னைக்கு லீவுன்னு தெரியுது, கஞ்சியாவது வச்சிருக்கலாம்லையா? டெய்லி அந்த பிள்ளைய அது இதுன்னு தான் கொண்டு போகுது. இந்த 2 நாளாச்சும் கஞ்சி வச்சு கொடுக்கணும்.
மசாலா போடணுமோ? நம்ம உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா போடணும். நான் பாட்டில் வீடியோ எடுக்கிறேன்னா கையில் வந்ததை அள்ளி போட்டு முடிச்சுட்டு போயிடுவேன். நேரம் எடுக்குது வீடியோ. இல்லை நேரம் எடுக்குது வீடியோ. வருதா மேலே கரெக்ட். நாட்டு சக்கரைடா உப்புமாவுக்கு.
நாட்டு சக்கரை போட்டு திங்கிறான் ஒருத்தன்.
என்னால் முடியுது, நான் சாப்பிட்றேன். உனக்கு என்ன?
உங்க அம்மா தான் சொன்னாங்க.
உப்பு மேலே அப்படிதான் மேலே அவங்க என்னோட நான் ஊற்றிக்கிறேன்.
சும்மா
ஆனால் நமக்கு இந்த கேக்கு அட்டை வேணுங்க. அட்டை, இந்த கவர்மெண்ட் அட்டை கேக்கு
நான் போட்டு அடிக்கும். சிக்கன் பொடி. குழம்பு கொதிச்சிருச்சு.
அடிக்காத பாலை வர விட்டு அடி கட்டடி.
மசாலா மனம் ஒரு மனம் தான் உண்மையாக, அவ்வளோ பயங்கரமாக இருக்கு.
அவனு நீ வா போ வந்தா வாதான் வெளியே போனதுக்கு
ஆ.
அடிக்காத.
உப்பு, இந்த மிளகு போட்டு
வெளில முழுசா வச்சுக்கோங்க. நானாவது பாதி குடிப்பேன்.
குழம்பு காஞ்சிச்சு, தாளிச்சிடலாம்.
தாங்க.
யார் இருக்கா? அதெல்லாம் பத்துக்கு விளாண்டுருந்தேன். அது நான் என்ன தண்ணிக்கு பத்து வந்தேன்.
நல்லா கிரேவி வேலை முடிஞ்சிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து தாளிக்கிறதுக்கு தான் அந்த அடுப்பு ரொம்ப கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் தாளிச்சு முடிஞ்சாச்சு. தெரியாதுல்ல,
கூடாது.
அப்படியே மூடிடுவோம்.
ரைட்டு போடு.
ஆமாம், மண்டையெல்லாம் சத்து அதிகம்.
என் பொண்டாட்டி எனக்கு பரிமாறி ரொம்ப காலம் ஆச்சு.
நீ இவ்வளோ நாள் அப்புறம் உங்கள் அத்தாச்சி அவங்களுக்கு போட்டு தந்துக்கிட்டு இருக்க எல்லாமே.
இல்லை, வீடியோக்காண்டி பரிமாறி இருக்க, வீட்டில் என்னைக்கு பரிமாறி இருக்க? நானாக தானே போட்டு சாப்பிடுவேன்.
தலையெழுத்து இதெல்லாம் கேட்கும் போதே தெரியுமாம்மா, இதெல்லாம் உருட்டு அப்படின்னு.
உண்மையை கூட உருட்ட மாத்திர சக்தி பெண்களுக்கு மட்டும்தான் சுமதி.
ஆமாம் ஆமாம், பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆனால் உருட்டை கூட உண்மையை மாத்திர சக்தி ஆண்களுக்கு.
ஆ.
ஆளை பொறிக்க போகிறதுன்னா
பொரிச்சா காணாதுங்க உள்ளவங்களுக்கு. நானே முழுசா போட்டால் காணாதுன்னு சொல்லிட்டீங்க பாருங்களேன். சின்ன சின்னதாக வெட்டி அள்ளி போட்டு வச்சிருக்கேன்.
சுமி மரண டேஸ்டாக இருக்கு.
தூங்கிடாதீங்க, சாயல்குடி வேறு போகணும்.
எங்க அப்படின்னு சொல்லுவானே நொங்கே நாங்க தான். அவர் ரியாக்ஷன் பார்த்துருக்கீல.
என்ன
அது என்ன வீடியோ காண்டியும் வீட்லேயும் ஒரே மாதிரி தான் சமைக்க, இது என்ன வித்தியாசம்?
வீடியோவுக்கும் வீட்டுக்கும் நான் தானே சமைக்கிறேன், இல்லை ஆள் வச்சு சமைக்கிறீங்களா?
ஓ அப்படி சொல்றியோ?
ஆமாம்,
அதாவது மக்களே தெரிஞ்சுக்கிறீங்க, வீடியோக்காண்டி சமைச்சாலும் வீட்டுக்கு சமைச்சாலும் சமைக்கிற கை ஒன்று தான்.
சமைக்கிற ஆள் ஒன்று தான். சமைக்கிறது வீட்டில் உள்ளவங்களுக்காக விருப்பப்பட்டு நம்ம பார்த்து பார்த்து சமைக்கணும். எப்படின்னா சாப்பிட்டு 4 பேர் சாப்பிட்டா உண்மை இவங்கள மாதிரி ரெண்டு திமிரு பிடிச்சவங்க, இவங்களுக்கு
எல்லாரும் கண்ணாடி இது கண்ணில் மாஸ்க் போட்டு சமைச்சிருந்தாங்க.
இவங்கள மாதிரி திமிரு பிடிச்சவங்க இருப்பா, இவங்களாம் ஒத்துக்கிற மாட்டாங்க.
எல்லாரும் பார்த்து தான் சமைக்க முடியும்.
ஒரு சில பேர் இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு மன திருப்தி ஆகும். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக வரட்டும்னு பார்த்து பார்த்து சமைப்பேன். முக்கியமாக என்னென்னா சமையலை விரும்பி பண்ணணும், அப்போ தான் அது டேஸ்ட் வரும். அவ்வளோதான்.
பார்த்துக்கிறேங்க, சமையலை விரும்பி பண்ணணுமா?
விரும்பி பண்றதுக்கு என்ன என்ன பொண்ணா?
ஐயா மத்தியானம் சாப்பிட வந்துருவாங்களேன்னு சொல்லிட்டு கையில் வரதை அள்ளி போட்டு பண்ணால் நல்லா இருக்காது. ஆனால் மீன் குழம்பு யார் வச்சாலும் நல்லா இருக்கும்.
சமையலை விரும்பி பண்ணுறதுக்கு என்ன பொண்ணா அப்படின்னு கேமராமேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal channel subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.
பாய்.